Hello guys, welcome இந்த கேம். நீங்கள் தான் கேம் பார்த்தீங்கன்னா Kamal horror game தான் வந்து கைஸ். இது உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண கமல் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பண்ணிட்டு நீங்கள் பேச ஷேர் பண்ணி கொஞ்சம் ஸ்கிப் பண்ண வீடியோ முழுசாக பாருங்க கைஸ். ஓகே கைஸ், இந்த நிறைய பேர் வீடியோ பார்த்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்களா? பண்ணி விட்டேங்க கைஸ். ம் ஸ்டார்ட் கொடுத்தோம். ஓகே, ஸ்டார்ட் கொடுப்போம். வழங்கவும் நார்மலு அதுதான் போகலாம். வேலை நார்மல் வச்சு பிரேக் வச்சு ஸ்டார்ட் கொடுப்போம். பையனே போவோம் கைஸ். ம் ஒன்றும் கட் சைன் கொடுத்து அவங்க சின்ன போட்டு கைஸ். கமலா மேரேஜ் ஆச்சு, மேரேஜ் ஆனால் ஹாப்பியாக இருந்தது. அப்போ இந்த ஒரு நாள் அருமையான இருந்துச்சு, பேய் பிடிச்சிச்சு. அதான் கான்செப்டாக தான் காமிக்காங்க அவனுங்க. ஓகே, கேமில் அத்தனை குச்சாச்சு கைஸ். அது ஹிந்தியில் எழுதிச்சாங்க. ஆவாஸ் ஆ அஞ்சிங் போல கோஸ் அஞ்சிங் போல. ஓகே, ஓப்பன் டோர். ஊருக்குள்ள புதுசாக வந்தாங்க, க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க டேய். ஓகே, மழை செக் பண்ணிப்போம். பழம் நிலம் மறைஞ்சு போயுது, மரம் காஞ்சி போய் கிடக்குது. இல்லைண்ணா இது ஓகே, கூண்டு வச்சுக்காங்க தெரியலையா? ம் இங்கே என்ன இங்கே இங்கே ஹோல் பஸ்ஸு. ஓகே கைஸ், ஏங்க ஆட்டோ கைஸ். அண்ணே அடி போட்டு போல போல போல. அப்போ முடிச்சேன் கைஸ். ரெண்டு வாரம் கேம் வந்து மூணு வாரம் ஆகுது கைஸ். ஐயோ, தக தகன்னு எரியுது கைஸ். குண்டாத்துலேருந்து அடிங்கண்ணா கைஸ், தண்ணி எடுத்துன்னு வீடு எங்கேயுமே எரியாது, கேட் மட்டும் தான் எரியும் டோரில். ஓகே, இதான் பம்பு, அடி பம்பு. உங்கள் ஊரில் அடிக்காம இது பம்பு கிடையாது இப்போது. இங்கே பின்னா இருக்குது போல். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பம்பு, அடி பம்பு ஹேண்டில் இருக்கும். இந்த ஹேண்டில் வெட்டின்னு வரணும். ஓகே, சோளக்காடு பொம்மை ஏன் தூக்கி உள்ளே வச்சாங்க அவனுங்க? டேய் போங்கடா, சோளக்காடு பொம்மைனா தூக்கி வச்சுருக்காங்க அவனுங்க. ம் எங்கே எங்கே சைட்டாக போத்துல ஆயிரம் கைஸ். இது சைட்டாக தோண்ட கைஸ். ஹேண்டிலிங் பண்ணிங்கன்னா சும்மாச்சு வேணா தண்ணி பின்னா வரும் கைஸ். யாரை பார்த்தீங்க கீழே கம்ம கம்ம நீங்கள் ஏன் அதெல்லாம் சரி பண்ண தெரியல. என்ன தண்ணி வேஸ்ட் பண்ண சொல்லிட்டேன் வைக்கல போல். ஓகே, ம் கொண்டாந்து கைஸ். ஒரு வாட்டி ஆசைக்கு வச்சுறேன். ஓடு சூப்பராக அடியுதே. சாக்கு சாக் அதான் போல. இந்த சின்ன என்ன தண்ணி காலையிடும். இந்த அண்ணா வாடி ஊரில் வைக்காம கைஸ். பா ஏ அண்ணா வீசுது கைஸ். நீங்கள் லைக் பண்ண அப்படியே தெறிக்க விடுங்க அண்ணாலா. முண்டா வச்சுப்போம். தண்ணி கூட எடுத்துன்னு போயிட்டு வைப்போம். தண்ணி பிடிச்சி இதை அனுப்போம். ஓகே, சாக் சாக் அண்ணா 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 போதும் போதும் கைஸ். ரெண்டு ஐடியாஸ் போகலாம் கைஸ். ஃபுல்லாக ரெண்டு குடம் ஊற்றி சொல்லுன்னு ஊற்றிடும். அச்சோ என்ன கைஸ், சனையில் உள்ளே வந்துட்டாங்க கைஸ். அதோட அப்போ போட்டானே போகலாண்ணா. ஓகே கைஸ், கேம் உள்ள வந்தாச்சு கைஸ். இன்னும் ஆட்டம் ஆ- ஆரம்பம் கைஸ். ஓகே, இது பக்கம் போனா ரைட் சைடு போகலாமா, லெஃப்ட் சைடு போகலாமா, சைடாக போகலாமா? சைடாக போவோம். அப்பாடா, சாத்தனு இருக்குது. வீட்டில் யாருமே இல்லை போலையா? என்ன பொல பொல போகுது? எதுவுமே இல்லை உள்ள. கச்சேரி எடுக்க போல. இல்லை, எத்தனை ரூமு? ஓகே, இந்தியா டீமில் இது கைஸ். இப்போ சப்பா என்ன செஞ்சு தக்காளி சட்னி கீழே ஊற்றிச்சாங்க கைஸ் சொன்னாங்க. எப்பா அடா கைஸ், கச்சின்னு சும்மா இப்படி வந்து பையன் தான் நம்மட என்னாச்சும் கடை தான் போவோம் இருங்க. டோர் ஓப்பன், டோர் ஓப்பன். எதுவுமே ட்ரை எதுவுமே இல்லை கைஸ். இதில் கைஸ் இங்கே புக் ஷேப் பண்ணிட்டீங்கன்னா அது சாவி ஒன்று கிடக்கு கைஸ். இங்கே வெற்றிக்குள்ள பைப்பில் பைக்கில் போட்டு போயினாங்கண்ணா கைஸ். வந்தா கைஸ், கேமில் ஆடு ஆடெல்லாம் கேம் ஆகுது கைஸ். ஒரு சாவி எடுக்கக்கூடாது, ஒரு கலசம் எடுக்கக்கூடாது போல ஆடை விட்டு சாவடிக்கிறாங்க கைஸ் சொன்னுங்க. ஓகே, அதான் சூட்கேஸ். இது பாஸ்வேர்ட் ஆகாது, அது பாஸ்வேர்ட்னா தாக்கம் அது அப்பமா. ஓகே, பெல்ல அடிச்சிட்டாங்க. நமக்கு ஓடி வருவாங்க சங்கு வந்தான் கைஸ். என்ன இது பக்கம் நான் போனேன் பசங்க, அந்த பக்கம் போயினா கைஸ். வந்துட்டான், இதே போவோம். அட மேலே படாமல் போகணும் கைஸ். இதே போயிட்டா இதே அடிச்சிட்டாங்க. எங்கேருந்து வரான்னு தெரியல, ஒரே அமுக்கு அமைக்கிறோம். ம் சூப்பரு. Door open. Room ரூமாக இருக்கு கைஸ், ரொம்ப இதுவாக இப்படியா போயிட்டு சாவி இருக்கும் கைஸ். சாவி ஒன்றும் சாவி கிடைக்கும் கைஸ். இந்த கேமில் ஒரே ஒரு ரெண்டே பேட்டர்ன் தாங்க கைஸ். கொஞ்சம் ஒன்றும் மாறும் கைஸ். அவ்வளோதான் கைஸ். சரி, ஒரே மாதிரி நேரம் அந்த பக்கம் போயிட்டு இந்த பக்கம் என்னாச்சு, எதுவுமே ட்ராயில் எதுவுமே வேலை இல்லை. வெளியே என்ன போனோம்? முக்கியமாக அந்த பூஜை எத்தனை எத்தனை போனோம் கைஸ். போட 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 கைஸ். இது எத்தனை கைஸ்? ம் உலகத்துக்கு சரி, உலகத்துக்கு என்ன செய்யாத பாருங்க கைஸ். அட்டதான் தூக்குறோம். ம் நிறைய பொருள் தேவைப்படுது கைஸ் இது கேமில். ம் எங்கடா இங்கே எங்கே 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 அந்த எங்கே தெரிஞ்சு தெரிஞ்சுங்கண்ணே. அங்கனாச்சும் போவோமே. அவங்க இங்கே இல்லைங்க கைஸ், எங்கேயே கைஸ். இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹோலி வாட்டர் என்ன எடுக்க வந்த கைஸ். நீங்கள் இந்த வாங்கிட்டீங்கன்னா இந்த சாய் லாக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா அங்கே ஹோலி வாட்டர் இருக்கும். நிறுத்தி போயிட்டு இது பூஜை நிறைய இடத்துல இருப்போம் கைஸ். நம்ம எங்கடா எங்கே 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 ஏதோ இருக்கு கைஸ். இங்கே இருக்கணுமா? நான் இன்னும் கொண்டு வந்தால் போடுவோம். அந்த போல கரெக்டாக வெளியே இருக்கு. சைட்டாக போனால் இடம் இருக்குமா? ம் சைடாக போங்க வைப்பேன். ஓகே சரி கைஸ், ஓட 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 டென்ஷனாக கைஸ், பயங்கரமாக கரெக்டாக கைஸ். இது நான் ஐடியா இருப்பேன் கைஸ். ஐயோ சத்தா கேட்குதா? டென்ஷனாக செம்ம தூரமே கோவத்தில். இதுக்கு யார் வந்தால் ஆச்சு நாக் அவுட் பண்ண போயினா கைஸ். இது எங்கடா இது? இது சத்து பயங்கர கிட்ட அந்த கேட்குது கேட்டுனே இது கைஸ். பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. எங்கே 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 நான் எதுக்கு போய் எட்டி பண்ணுங்க? சரி சைட்டாக வச்சுப்பாங்க ஆரத்தில் நானும் பார்த்துருந்தேன் கைஸ். எப்போ வர வெளியே போயின்னு என்ன ஆகும்? போனப்போ கொண்டாங்க போனோம் கைஸ். நீங்களும் subscribe like share comment ஒன்று போட்டு விட்டுங்க. யாரும் பண்ண மாட்டீங்க. ஓகே என்ன இது? அவனா அதை நான் சத்தம் கேட்டேன் கைஸ். இது கேமில் அப்போ இங்கே வெளியே தூரத்தில் சொல்ல முடியல கைஸ். நல்லா செட் போட்டு ஆடுங்க கைஸ் இது கேமை. ம் வெளியே போனால் நம்ம கதையாக முடிச்சுமே. எப்போ வெளியே போகிறது நம்ம எப்போ இது அது இங்கே நிற்போம், கொஞ்சம் நேரம் இங்கே நிற்போம். எங்கே ஏன்னா உள்ள உள்ளே நிற்குது. வெளியே ஜோரம் மழை பெஞ்சிருந்தது. ஆனால் அங்கே பக்கம் வெளியே மழை பெய்யல. இங்கேருந்து தனியாக பசெல்லாம் மழை பெய்யுதோ? ம் போகலாமா போகலாமா வேணாம் போகலாமா வேணாம் போகலாமா வேணாம். ஓகே ஏய் என்ன இது மேலே தண்ணி கீழே உள்ளது தண்ணி மேலே வந்து வீடு ஓட்டையோ? அடா பையனாவே கைஸ் கிழிச்சி கட்டினீங்க. ம் வெயிட்டு வராச்சுன்னு வெளியே போகிறேன் கைஸ். இங்கேருந்து என்ன பிளேயர் பிளேட் இருக்கும் கைஸ். இங்கேருந்து எடுக்கணும் கைஸ். இதுக்கான இது போக வந்தேன். இல்லை ஓப்பன் ஆகுது. இங்கேருந்து உள்ளே வந்து வந்து போகுது. சரி இந்திய ஃபேஷன் கைஸ். இந்தியனா கிராணி என்ன பார்த்தீங்க, இந்த இந்தியன் மாடலு போத்து பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. ஓகே பெல்லு நடுவில் இருக்கும் கைஸ். இதில் சில டைம்டா. ம் ஓகே அத்தனாச்சு கைஸ். கேமில் ஆட் ஆகுது. ஆடெல்லாம் கேம் மொத்த கேம் வச்சு போகணுங்க. எப்படின்னா வரோம் கைஸ். ஒரு ஒரு பொருள் இருக்கும்போது ஒரு வாட்டி ஆடு வந்துடணும். சும்மா நீங்கள் போய் நிற்பீங்க, அப்போ ஆடு வரோம் கைஸ்.
ஸ்ட்ரைட்டாக பார்த்து போனோம் கைஸ். எதுவுமே இல்லை தட்டில். ம் நல்லா கொஞ்சம் ஐடியா சத்தம் இது தோட்டம் இது கரெக்டாக இடம் இது பக்கா விடு. இங்கே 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 இருக்கணும், இங்கே இருக்கணும், இங்கே இருக்கணுமா? வைக்கிறோம், சைட்டாக போகிறோம், தட்டணும், தூக்குறோம். ஓ வர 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 சரி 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 ஓடல சத்தங்க இல்லையா? இந்த சத்தம் வர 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 வரடா வர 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 ஓடியாச்சு கைஸ். மேலே மொட்டை மண்ணா இது இது கைஸ். இந்த ட்ரெஸ்ஸி பொம்மை போய் அங்கே இடத்துல வைக்கணும் கைஸ். டோர் ஓப்பன் ஆகும். கீழே போனால் இது பாஸ்வேர்ட்னா இருக்காங்க கைஸ். இந்த கேம் அவ்வளோ இந்த கேமில் கமலாடிக்க வெப்பனுக்கே இல்லை. இது நல்லா இருக்குது ட்ரில்லிங்காக. ஆடத்துக்கு போகிறது ஆடி ஆடி போகிறதுக்கு மூணு மூணு நாலு வாரம் ஆயிடுச்சு கைஸ். ஓகே கைஸ், ரொம்ப நாள் ரொம்ப நாள் உள்ள வந்தேன் கைஸ். உள்ளே வந்து ரொம்ப நாள் கைஸ். இது இது ரொம்ப பெருசு, வெரி பிக். போயிட்டு இங்கே என்ன வேணும் கைஸ்? இங்கே வச்சுன்னு டோர் ஓப்பன் ஆகும். அப்புறம் அப்புறம் தர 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 திறந்துச்சு கைஸ். கீழே போனாங்க கைஸ். உள்ள போயிட்டு கீழே இடத்துல பாஸ்வேர்ட் பார்க்கணும். ம் நான் குண்டானா இருக்காங்க, சங்கிலியாக போட்டுச்சாங்க கைஸ். கீழே ஒரு இது இது போல். கீழே போ, கீழே போ. Guys short cut guys, gate short cut கிடச்சிச்சு கைஸ். ஓப்பன் பண்ணி வச்சுப்போம். அவன் மேலே கீழே போயிட்டு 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 அது செம வசதியாக இருக்கும் கைஸ் நமக்கு. எங்கடா சொன்னோம்? இங்கே சொன்னோமா? ஓகே தொடரும். அப்போ கீழே போயிடலாம். ஏன் கீழே போகல? அப்போ அந்த சிம்ஸு கைஸ். கமல்னா போயிட்டு போய் நான் வந்து போந்த கைஸ். பாஸ்வேர்ட் பார்க்க வந்தேன் கைஸ். ஓகே மூணு. எப்படி எடுக்கணும் பாஸ்வேர்டு? நீ ஒன்றும் போயிடலையே. அடிச்சு எடுக்க அடிக்காமல் எடுங்கம்மா. இல்லை ரெண்டுமே சேர்த்து எடுக்கணுமா? இல்லையே. மேலே போய் போட்டு பார்ப்போம். மூணு ரெண்டு மூணு ஃபஸ்ட்டு போடுவோம். இப்படி ஒர்க் ஆகலாம் வந்து போடும். கரெக்டாக பாஸ்வேர்டு போனால் நான் கேம் இல்லை கமலா நம்மளை போடுறோம். ஓகே சரிடா போவோம், மேலே போவோம் போ. இப்படி தான் தேவை. பாஸ்வேர்டு பார்க்க கீழே வந்தேன். ஆ ஸோ பார்த்தாச்சு, மேலே ஓப்பன் பண்ணியாச்சு கைஸ். ஆ க்ளோஸ் பண்ணி போயிடுது. நான் ஓப்பனே பண்ணலையோ. ரூமு வந்தாச்சு. ம் கைஸ் இங்கே இது இந்த யானை பார்க்கணும் கைஸ். இப்படி பார்க்கணும். சைட்டு இந்த கீழே, இந்த ரெண்டு பக்கம் சைட்டு, இது இப்போ கீழே. ஓகே ம் கைஸ் சார் எப்போது எப்போ எடுத்துன்னு போனேன் கைஸ் சால்ட்டை அப்படி கைஸ் சொன்னா நான் ஆடு வரேன். இந்த ஆடுனால தான் எனக்கு பிளாக் ஆகுது கைஸ். பூஜை ரூமு உப்பு ரொம்ப புனிதமானது போல் இந்தாங்க வச்சுக்கலாம் பூஜையில். ம் ஓகே. என்னது அலை காணோம். கரெக்டாக எங்கே வைக்கணுமா? ஓர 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 ஐயோ மாட்டீங்க. டே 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 ஏன் சொல்ல மாட்டீங்களா முன்னாடி? பதினா டேய் அப்படிக்கா அப்படிக்கா இந்த பக்கம் கிராஸ் ஆகிடுவாங்க கைஸ். அந்த பக்கம் கிராஸ் ஆகிட்டு நம்ம கீழே போயிட்டு அந்த பக்கம் வந்து வேணாம் கைஸ். நம்ம நம்ம அந்த பக்கம் தேடி விட்டா நம்ம அந்த பக்கம் போயிட்டு யானை பார்த்தோம் பார்த்தீங்களா, அது பாஸ்வேர்டு ஓப்பன் பண்ணுவோம். சரி நாக் அவுட் பண்ணுவோம் பாஸ்வேர்டை. இந்த கீழே அந்த சைடில் போயோ இதே போகிறோம். யானை பாஸ்வேர்டு தேடி வரத்துல போகும்போது அது கைஸ் பயமான இது. ஒரு ஐடியா ஆயிப்போம். ஏடா ஐடியா என்னடா ஆயிட்டான் கைஸ். ஐடியாத்துக்குள்ளே போகும்போது கைஸ் எனக்கு நான் ஐடியா ஆகிட்டு அப்போ பொறுமையாக போயிட்டு கீழே போய் போய் ஓப்பன் பண்ணுவோம். அதாவது இப்போ பையனா கைஸ் கேமே டஃப்பாக கைஸ். ரொம்ப லாங் கேமாக இருக்குது கைஸ். ரூமும் ரொம்ப பெருசாக இது வீடும். அதான் கைஸ் போயிடலாம். அந்த டோர் ஓப்பன் பண்ணுவோம். போயிட்டு சைட்டாக போய் யானை பாஸ்வேர்டு போடுவோம் கைஸ். இது இப்படியே இருக்கணும். எதுன்னு தெரியாது போடும். அது சத்தங்க கைஸ். ஒன்றும் ஐடியா இருப்போம். எல்லாம் பார்த்துப்போம். ஒரு கை பார்ப்போமா கைஸ்? ஒரு கை பார்த்துப்போம் கைஸ். தைரியமாக போகிறோம், தட்டுறோம், தூக்குறோம். ஓகே கரெக்டாக இது. இந்த யானை பெஸ்ட்டாக ஏன் அந்த கைஸ் ஓப்பன் ஆச்சு கைஸ். இப்படி போனால் இப்படிக்கா போனால் நம்ம குறுக்க வச்சிடும் கமலா. இந்த அந்த பக்கம் போயிட்டு அந்த அந்த பக்கம் மேலே ஏறுவோம். Not short cut short கட்டு நமக்கு கட்டு ஒட்டு போட்டு காமிங்க உங்களுக்கு. போடி அப்படி போ போயிட்டு எவ்வளோ தோசை பாய் மேலே போனால் எதுக்காகும் சர்ப்ரைஸ் ஒன்று கொடுக்க நமக்கு தேவையா? இப்போ நம்ம முக்கியமாக கரெக்டாக வந்து கைஸ் இது கரெக்டாக போய் வைக்கணும். இந்த குறுக்க என்ன போடாமல் இருந்தால் சரி தான். போடு எத்தனை பொருள் வச்சுங்க கைஸ். ஐயோ பயமா இது வைக்கலையா ஒன்றும்? கரெக்டாக வைக்கணும் கைஸ். வச்சா கைஸ். ஓர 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 ஏ ஐடா இப்போ அப்பாடா. எதையும் நான் கீழே வந்து என்ன பண்ண போகிறேன்? கொரோனா போவோம் மேலே. அதனால் நான் நார்மல் ஆகிட்டோமா? தைரியமாக மேலே தைரியத்தை வர வச்சு மேலே போனோமா? பயமா கைஸ். கைஸ் சும்மா தான் கைஸ் வந்துட்டேன் கைஸ். நான் பிள்ளையார் எதுவும் போவோம் கைஸ். பிள்ளைய திரும்பிட்டு பூஜை ரூம் வைப்போம். கிட்ட அந்த சாமி எதுவுமே கிட்ட வரா கைஸ். சரி கூட அந்த சாமிக்கு வச்சு பேய் கிட்ட வர கைஸ். அது வந்து போவோம். எல்லா கேட்டும் ஒரே மேட்ச் அவனும் ஒன்று உயிரை வாங்கிட்டு இருக்காங்க.
சங்கரி புங்கரி வர கிட்ட வர கிட்ட கிட்ட கைஸ். அதனால கிட்ட ஏ ஏ கருப்பா இது அங்கே டேய் செம்மையாக போட்டுக்காங்க கைஸ். நீங்கள் கொண்டாங்க ஐடியா வைப்போம். சூப்பராக பிள்ளைய என்ன வச்சுக்காங்க கைஸ். சொன்னுங்க நம்மகிட்டே வந்துடணும். எங்கே போகிறதுக்கு பயமாக இருக்கு கைஸ். அவனா வந்துட்டு புக் பண்ணிட்டு வந்திருக்கான் கைஸ். நான் பேசும்போது அவனை அவனுங்க எல்லாமே ஒத்துன்னு வராங்க. எங்கே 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 பார்க்க விட்றாங்களா அவனுங்க அவனுங்க. ஓகே சைட்டாக போவோம். கரெக்டாக தூக்குறோம் கைஸ். ஒன்றும் கீ கைஸ். இது கீ ஓப்பன் பண்ணோம். பெட்ரூம் கீ இல்லைன்னா பாஸ்வேர்ட்னா எடுக்கணும். போகிற வர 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 இந்த நாடு என்னாச்சும் இந்த அப்படியே தட்டை குறுக்க மணி இது அச்சோ கேமு வழக்கம் ஏற்றி இங்கே அணைச்சிட்டாங்க கைஸ். நமக்கு
ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனாம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யுமோக்ஷிய மாமிருதாத்.
ஆடு பார்த்து வந்தேன் கைஸ். ஆடப்பா அடி வாங்கலாம் போனாச்சா அடி வாங்க சின்னாரா நீங்கள். ஓகே ஒரு சிங்கிள் பிளாக் எத்தாச்சு. இரண்டாவது பிளாக்கும் எட்டாச்சு. எடுமல பிளாக் எத்தாச்சு. கரெக்டாக எடுக்கணும் கைஸ். தட்டுது தட்டுது தொட்டாமா கைஸ் நம்மளை. இன்னும் ரெண்டு செகண்ட்னா தப்பு டப்புன்னு வர்றா. தப்பு டப்புன்னு வர்றா வர்றா டே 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 டே. சரி வரீங்களா வரீங்களா தலைங்க தலைங்களா சார் சார் எங்கடா ஐடா ஐயோ டே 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 ஓப்பன் ஆகுதா ஓப்பன் ஆகுது ஓப்பன் ஆகுது ஓப்பன் ஆகுது. எங்கடா ஐடா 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 ஐடா. அப்பாடா பாத்தீச்சா பாத்தீச்சா சோழி முடிஞ்சிச்சா? அப்பா கைஸ் ரொம்ப நாள் கைஸ் எப்படி வந்தேன் கைஸ். அடி அவன் போனாச்சா அடிச்சு மூஞ்சி கீழ்ச்சி தாரா. ஆ எங்கே போகிறது கைஸ்? அச்சையில் வந்து போச்சு. இதுவும் போவோம். அதெல்லாம் எதுனா பார்ப்போம். இந்த பக்கம் ஏன் வந்தானா? ஆ கைஸ் ஊதி எடுக்க வந்தேன் கைஸ். ஆ அது ஊதி தான் கேட்காங்க கைஸ். ஊதி எடுத்தாச்சு கைஸ். இப்போ நாங்கள் ஐடியா வைப்போம். புதுசாக ரூமாக தந்துக்கும் கைஸ். ரொம்ப கைஸ் கஷ்டப்பட்டு வந்தேன் கைஸ் வெளியே. இந்த கீழே சைடில் பார்த்தீங்கன்னா பார் கோட் தெரியுங்க கைஸ். ஃபுல்லாக நான் கைஸ் ஃபுல்லாக நான் இதுவாகும். கொலசா கிடைக்கும். கொலசா கச்சேரி வேணும் போல். கமலா எல்லாம் சேர்ந்து ஆட முடியல. அவங்க அண்ணனோட ஃபாதர் ஓசிக்க எதுவுமே ஆடினே போகும் போல. இங்கே என்ன பற்றி நல்லா காமி கைஸ் எனக்கு. இங்கே இங்கே நல்லா இதே கிடைக்குது பவர் கட்சி. இங்கே நாங்கள் இங்கே கலசாகுது. சிக்கு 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 ஆடுது சிக்கு சிக்குன்னு. எங்கே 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 இங்கே சரிங்க, எங்கே இங்கே காட்டுது அந்த கடிச்சிச்சு எனக்கு போடு கலசா கடிச்சிச்சு கைஸ். கலசா தூக்கின்னு போயிட்டு இதுக்காம பேய் ஓட்டு வேணா கைஸ். எல்லாமே ஆயிடுச்சா கைஸ்? யாரு கைஸ்? நான் எதுவுமே பண்ணதுக்கு இல்லை கைஸ். ஆ கட்டில் திருப்பி போட்டு வச்சிட்டாங்க உனக்கு. என்ன மழை வெளியே மழை பெய் மழை பெய்யா இங்கேருந்து மழை பெய்யுமா? அதான் நீங்கள் கான்ஸ் இது ஐடியா வெளியுதா? பக்காவாக இருக்குது. குறுக்க என்னாச்சும் போட்டு வச்சோன்னா ரொம்ப கஷ்டம்ப்பா. என்ன என்ன தேவைன்னா பெரிய புக்கு ஒன்றும் தேவை. இது எதுக்குன்னா பெரிய மேட்ரு. ஓகே அதான் கேஸ் வச்சு ஓரா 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 கேஸ். இது பக்கம் தேடணும், டென்ஷனாக இந்த பக்கம் தேடணும். நம்ம இந்த பக்கம் ஜாலியாக தேடணுப்பா. புக்கை புக்கு பாஸ் போட்டு எடுக்கணும் கேஸ். நான் எது முகம் போவான் தெ தெரியலையா இல்லையா கைஸ்? ரொம்ப தேடினாங்க நான் வழியே கிடைக்க முடியாது கைஸ். பாஸ் பாருங்க மூணு மூணு ஆறு கைஸ். மொத்தமே என்ன கவுண்ட் பண்ண கைஸ். அதான் போல மூணு ஆறு ஏழு கைஸ். போனோம் கைஸ். போட்டானா பாஸ் வைப்போம், நல்லா பார்த்துப்போம். இந்த கமலா தட்டுச்சு நான் பயத்தில் போய் மந்து போயினா கைஸ். அந்த போல மூணு ஆறு ஏழு கைஸ். டப்புன்னு போகிறோம், டப்புன்னு நம்ம முடிக்கிறோம். பேரை மந்திரம் படிக்கிறோம், அண்ணா டப்புன்னு போகிறோம் வெளியே. டப்புன்னு போடா டப்புன்னு போடா கைஸ். கஷ்டம் மேலே வந்துட்டேன் கைஸ். ரொம்ப நாள் கைஸ். நானும் ரூம் தேடினாக்கா வந்து கடைக்கு கண்ணில் மாட்ட முடியாது கைஸ். அப்போ எஸ்எம்எஸ் நான் மணி ஆச்சுட்டேன் கைஸ். நீங்களும் மணி பெல் பட்டன் தட்டி நீங்கள் ஷேர் பண்ணிட்டுருங்க கைஸ். வாட்ஸ்அப் பண்ணணுமா? ஏங்க மூணு மூணு ஆறு ஏழா ஆறு இல்லையே கைஸ். கைஸ் கைஸ் மூணு ஏழு எட்டு கைஸ். ஓகே இந்த பேர் இப்போ வந்து போயிட்டு அழகாக எங்கள் பேர் இப்படி மந்திர போச்சு கேம் ஓவர் கைஸ். எத்து மட்டும் பெரிய மேட்ரு. பார்த்து பத்திரமா போகணும். கிச்சனுக்கு வந்துட்டேனே ரொம்ப சுத்தாச்சுது. நம்ம வந்து வெளியே போவோம். பார்த்தான கைஸ். ஒரு புக்கு வச்சா முடிஞ்சு போச்சு கைஸ். நம்ம தான் வந்து ம் போத்துக்குன்னா பயமா இருக்கு கைஸ் எனக்கு. லாஸ்ட்டு புக் எடுத்து போயிட்டேன்னா புக் எடுத்து போனால் ரொம்ப பயமாக இருக்குது. பார்த்து எடுத்து போகணும். ஓகே இருங்க, கொஞ்ச நேரம் சேர்த்து போவோம், பொறுமையாக போவோம். ஆனால் குறுக்கா கௌசிக்கு வந்தாமே குறுக்க கமலம் வந்துச்சுன்னா அந்த கேம் ஓவர். ஆ போயிட்டாப்பா, புக்கு கையில் கொடு. ஆ நீ போயிட்டு வா. இவன் சொல்லி அனுப்பிச்சிடாமடா.
பார்த்து ஆடுவோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன இது பண்ணிட்டீங்களா போதும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? எல்லாரும் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்கிங்க. அமைதிங்களா? கூட பெல் பட்டன் ஆள் தட்டிருந்தீங்க வந்தீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டீங்களா? ஓகே, கீழே கமெண்ட் பாக்ஸ் ஃப்ரீயாண்ணா, ஃப்ரீ தான். கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. ஐயோ போத்துக்கே பயமா இருக்கு கைஸ். லைட்டு வர வச்சு போயினாமா இந்த ஒரு வீடு மேப்பை குத்தா அருமையாக அழகாக போனேன். போயிட்டு போகிற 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 ரொம்ப கண்ணை மூணு போனேன் கைஸ். வெடி கொண்டு கச்சேரி. ஆ கைஸ், எதிர் சைட்டாக போனால் வந்துடும். இந்த ரூம் தாண்டி போனா கைஸ். ஓட வெளியே வந்துட்டான். இந்த பக்கம் வந்துட்டான். சத்தம் இதுக்கும் கேட்கல. பயமா அது சத்தம் கேட்காத இது ஐடியா இருக்கா வெளியே இல்லை எங்கேயுமே. ஸ்ட்ரைட்டாக போவோம் இருங்க. ஐடியாவுமே எதுவுமே கூட இல்லை. என்ன பண்ணிட்டு பார்த்து பொறுமை போடா. பார்த்து பத்திரம். சத்தம் இப்போ வெளியிடும் வந்துச்சுன்னா. ஐயோ பயமாது பயமாது பயமாது. இங்கே போய் ஒளிஞ்சுப்போம். என்னது குழாவா? இந்த வேஸ்ட்டு கைஸ் கலெக்ட் பண்ணிட்டு வேணா கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. போத்துக்க பயமாது. ம் அப்பாடா, வெளியே போயினா வந்தான் போல. நம்ம கதையை முடிச்சிட்டேன் போல. கொஞ்சம் எட்டி பார்த்துச்சுனாக்கா கேம் கதை முடிஞ்சிச்சு நம்ம கதை. என்ன இது ஆளை காணோம். போகலாமா? போடா. ஆனால் கொஞ்சம் புக்கு வச்சா வந்தான் கைஸ். அந்த கிட்ட வந்துட்டான் கைஸ். அப்போ அழகாக உட்காரோம். ஓ ஐடியாத்துக்கு எல்லாமே வச்சாச்சா? அதே தான் கைஸ். எங்கே ஐடியா பற்றி இல்லையே. இருங்க, ஓடத்துக்கு சரியாகும். எச்சனை கச்சைன்னு வருமா? என்ன பண்ணாமா? அச்சோ ஓர ஓரம் எங்க எங்க இங்கே நான் சத்தியமே எதுவுமே கேட்கல. நம்ம என்ன பண்ணணுமோ? என்ன பண்ணோம்? ஆ கீழே கை சிம்பு பார்க்கல கைஸ். ஆடா பாயலா, சொல்ல மாட்டீங்களா நீங்கள்? கைஸ் எட்டுக்காம கமலா ஆரோக்கியமாக முடிச்சாச்சு கைஸ். மந்திரம் படிக்கும் போடு. கமலா எங்கே வருது கைஸ். ஐயோ எங்கன்னா இது அது கைஸ். ஐயோ வெற்றிகரமாக கமலா முடிச்சாங்க கைஸ். ஐயோ பயமா இது வந்துடா. சீக்கிரமா ஆ வந்து கைஸ், ஓடி வந்து கைஸ் இங்கேருந்து. Okay super guys. Video பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போடுங்க, கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் போட்டு விட்டுங்க. அப்பா தலையை சுற்றி இதில் போயிடும் போல கமலா. போய் ஓட்ட தேவையில்ல, ஒரே ஆளே ஓட்டுவோம் போல நம்ம. நீங்கள் பூசாரி நல்ல ஆளையா நீ. போய் ஓட்ட சொன்னா கல் மேலே உள்ள வச்சு ஆளே மட்டும் ஓட்டிடுறேன்.
ஓகே கைஸ், அதான் புதுசாக கைஸ். அவன் தான் கைஸ் பேய் ஓட்ட சொன்னால் ஆளே ஓட்டிங்கடா நட்டிக்கு கல்மலை கல் கல்மலை ஓட வச்சாங்க கைஸ். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் ஒன்று போட்டு இல்லை கம் கமெண்ட் ஷேர் பண்ணிட்டு கொஞ்சம் ஸ்கிப் வீடியோ பார்த்தீங்கன்னா thanks guys. இதுக்கும் ஓகே, நெக்ஸ்ட் என்ன கேம் போனோம் சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணி விட்டு நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். டாட்டா பாய்.